lokesh kanagaraj இப்போ super star rajinikanth வச்சு coolie படத்தை இயக்கி முடிச்சிட்டாரு. படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலையிலையும் ப்ரமோஷன் நிகழ்ச்சியிலையும் தூக்கம் இல்லாமல் வேலை செஞ்சுட்டு இருக்காரு lokesh kanagaraj. நமக்கே தெரியும், அவர் உலகநாயகன் கமலஹாசனோட வெறித்தனமான ஒரு ரசிகர். அவரை வச்சு விக்ரம் 2 அப்படிங்கிற ஒரு மாபெரும் வெற்றி படத்தை கொடுத்தவர். இப்போ நம்ம super star rajinikanth வைத்தும் coolie படத்தை இயக்கிவிட்டு மாபெரும் வெற்றிக்காக காத்திருக்கிறார். இப்போ இந்த ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை ரிவீல் பண்ணிட்டாரு. இப்போ சோசியல் மீடியா முழுக்க அதுதான் டாக்கா இருக்கு. அப்படி என்னையா சம்பவத்தை ரிவீல் பண்ணிட்டாரு அப்படின்னா, அதாவது rajini சார்கிட்ட நான் coolie படத்தோட கதையை சொல்லிட்டு இருக்கும்போது யதார்த்தமாக எதாச்சியா இயல்பாக நான் வந்து ஒரு கமல் சாரோட தீவிரமான ஃபேன் சார் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போ அவர் ஓ அப்படின்னு சொல்லிட்டு எந்த ரியாக்ஷனும் கொடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து திடீர்னு இன்னொருத்தர்கிட்ட வந்து சொல்கிறாரு, என்கிட்ட கதை சொல்லும் போது இவர் வந்து நான் ஒரு கமல் சார் ஃபேன்னு சொல்கிறாரு, இருக்கட்டும் நான் இவரை ஆடியோ லாஞ்சில் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. எனக்கு உண்மையிலே பதட்டம் ஆயிடுச்சு, என்னடா இப்படி சொல்லிட்டு போயிட்டாரே அப்படின்னு. ஸோ ஆடியோ லான்ச்சுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். அதே சமயத்தில் நான் rajini படத்தை எடுக்கிறேன் அப்படின்னா அந்த படம் நல்லா இருக்கும்னு rajini ரசிகர்கள் எதிர்பார்ப்பாங்க, rajini சாரும் எதிர்பார்ப்பார். இதுதான் நடைமுறை. ஆனால் ஏற்கனவே இந்த படம் கமிட் ஆகிட்டேன்னு தெரிஞ்சுக்கிட்ட உலகநாயகன் கமலஹாசன் சார் ஒரு விருது விழாவில் என்கிட்ட உரிமையோடு சொன்னார், என்னுடைய சிஷ்யர் lokesh kanagaraj, என்னுடைய ரசிகர் lokesh kanagaraj, என்னுடைய நண்பர் rajiniக்கு படம் பண்ணுறது எனக்கு மிகுந்த சந்தோஷம். அதே சமயத்தில் அந்த படத்தையும் எவ்வளவுக்கு எவ்வளோ சிறப்பாக செய்யணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ சிறப்பாக செஞ்சு ஒரு மாபெரும் வெற்றி படத்தை கொடுத்துட்டு அப்புறம் நீங்கள் திரும்பி வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த coolie படம் ஓடணும் அப்படிங்கிறது rajini சாருக்காகவோ rajini சார் ஃபேன்ஸுக்காகவோ இல்லை, கமல் சாருக்காகவாவது ஓடணும். ஏன்னா அவர் நாளை கேள்வி கேட்பார். ஸோ அதுக்காகவே இந்த படத்தை நான் முடிஞ்ச அளவுக்கு எஃபோர்ட் போட்டு நான் வந்து நல்லாவே எடுத்துருக்கிறேன். ஸோ ரசிகர்கள் தான் மீதியை பார்த்துட்டு சொல்லணும் அப்படின்னு lokesh kanagaraj சொல்லியிருக்காரு. இப்போது rajini அவர்கள் சொன்ன மாதிரி ஆடியோ லான்ச்சில் வச்சுக்கிறேன்னு சொல்கிறார் பார்த்தீங்களா. rajini நமக்கே தெரியும், இந்த காக்கா கழுகு கதை, தன்னுடைய எதிரிகள் யாரோ இவங்க எல்லாத்தையும் மறைமுகமாக கதையை சொல்லி தாக்குவார். ஒருவேளை அப்படி ஒரு கதையை சொல்கிறாரா, இல்லை ஜாலியாக வேறு ஏதாவது கதை சொல்கிறாரா, lokesh கனகராஜை தாக்குகிறாரா இல்லை பாராட்டுறாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.